Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது 11th லெசன்லேருந்து இம்பார்ட்டண்டான ஒரு topic Victor Meyer test, Victor Meyer சோதனை. இந்த டெஸ்ட் எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா பிரைமரி, செகண்டரி, டெர்ஷரி ஆல்கஹாலை டிஃபரன்ஷியேட் பண்ணுறதுக்கான ஒரு டெஸ்ட்டு. ஓகேவா? ஓரிணைய, ஈரிணைய, மூவிணைய ஆல்கஹாலை வேறுபடுத்தி அறிவதற்கான ஒரு டெஸ்ட்டு. ஸோ இந்த ரியாக்ஷன் பார்க்கலாம் வாங்க. CH3 CH2OH. இது என்ன ஆல்கஹால் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு பிரைமரி ஆல்கஹால், ஓரிணைய ஆல்கஹால். எப்படி நான் அதை பிரைமரி ஆல்கஹால் அப்படின்னு சொல்கிறேன்னா, OH அட்டாச் இருக்கக்கூடிய கார்பனில் CH2 அப்படின்னு இருக்குது. அதனால் இது என்னது? பிரைமரி ஆல்கஹால். ஓகேவா? இதோட நேம் எத்தனால். ரெண்டு கார்பன் இருக்கா, ஸோ ஈத்தேன். OH இருக்கிறதுனால OL சேர்ப்போம், ஸோ எத்தனால். ஓகேவா? இதை ஃபஸ்ட்டு பாஸ்பரஸ் பை அயோடின் ரியேஜென்ட்டோட ரியாக்ட் பண்ணுறோம். ஸோ ரியாக்ட் பண்ணும்போது இந்த OH குரூப் ரிமூவ் ஆகிட்டு அந்த இடத்துல யார் வர்றாங்கன்னு பார்த்தோன்னா அயோடின் குரூப் வர்றாங்க, அதை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு. ஸோ அப்போ நம்மளுக்கு எப்படி ப்ராடக்ட் கிடைக்கும்? CH3 CH2I. So அப்போ இதோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அயோடோ ஈத்தேன். நெக்ஸ்ட்டு இதோட சில்வர் நைட்ரேட் ரியாக்ட் பண்ண வைக்கிறோம். இங்கே யார் ரிமூவ் ஆவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இங்கே இருக்க சில்வர் குரூப்பும் ஐயும் AgIR remove ஆயிரும். அப்போ அந்த இடத்துல யார் வந்துருவாங்க? ரிமைனிங் இருக்கக்கூடிய NO2 group வந்துருவாங்க. அப்போ CH3 CH2 NO2. இதோட நேம் என்னது? Nitro ethane. Nitro ethane. Next இதோட நைட்ரஸ் ஆசிட் ரியாக்ட் பண்ண வைக்க போகிறோம். HNO2, nitric அமிலம்னா HNO3, nitrous ஆசிட்னா HNO2. So இதை நான் எப்படி ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறேன்னா HONO அப்படின்னு ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறேன். இதில் யார் ரிமூவ் ஆக போகிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ப்ரைமரியாக இருக்கக்கூடிய இந்த H2வும் அண்ட் then இங்கே இருக்கக்கூடிய ஓவும் ரீப்ளேஸ் ஆயிடுறாங்க, ரிமூவ் ஆயிடுறாங்க. அப்போ அந்த இடத்துல யார் வருவாங்க? NOH வருவாங்க. ஓகேவா? யாரெல்லாம் அங்கே ரிமைனிங் இருக்காங்க? CH3 CNO2. இந்த இடத்துல யார் வந்துடுவாங்க? NOH. இங்கே வந்து டபுள் பாண்ட் வந்துடும். ஓகேவா? ரிமூவ் ஆச்சா, அதனால் இந்த இடத்துல சிங்கிள் பாண்ட் என்ன ஆயிடுச்சு? டபுள் பாண்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இதோட பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு ஆட் பண்ணுறோம். ஸோ ஆட் பண்ணோன்னா இங்கே யார் ரிமூவ் ஆகிறாங்கன்னா இங்கேருந்து OH அண்ட் then H. அப்போ ரிமைனிங் இருக்கவங்க யார்? CH3 CNO2 double bond N OK. ஓகேவா? இந்த சொல்யூஷனோட கலர் தான் என்ன கலராக இருக்கும்னா ரெட் கலராக இருக்கும், அதாவது சிவப்பு நிறமாக இருக்கும்.
அப்போ என்ன அர்த்தம்? பிரைமரி ஆல்கஹால் Victor Meyer டெஸ்ட்டில் என்ன கலரை கொடுக்கும்? ரெட் கலரை கொடுக்கும். இது ஒரு ஒன் வேர்டு. ஓகேவா? அப்போ இதே மாதிரி செகண்டரி ஆல்கஹால் என்ன மாதிரி ரியாக்ஷன் நடக்குன்னு பார்க்கலாமா? So secondary alcohol CH3 CH OH CH3. ஓகேவா? இது என்ன alcohol? Secondary alcohol. OH attach இருக்கக்கூடியது என்னவா இருக்கணும்? சிஹெச்னு இருந்துச்சுன்னா, OH அட்டாச் இருக்கக்கூடியது சிஹெச்னு இருந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்லுவோம்? செகண்டரி ஆல்கஹால், ஈரிணை alcohol. Same pattern, phosphorus by iodine தான் ஃபஸ்ட்டு ரியாக்ட் பண்ண வைக்கிறோம். அப்போ என்ன ஆயிடுவாங்க? இந்த OHஐ ரிமூவ் ஆகிட்டு அந்த இடத்துல யார் வந்துடுவாங்க? அயோடின் வந்துடுவாங்க. ஸோ அப்போ எப்படி கிடைக்கும்? CH3 CH I CH3. First எழுதிருக்கிறதோட name என்னது? Methane, ethane, propane, propanol. என்ன நேமு? ப்ரொப்பனால். அப்போ இதோட நேம் என்னது? அயோடோ ப்ரொப்பேன். அதாவது இப்படி எடுத்தோன்னா 1 2 3 செகண்ட் இதில் தான் அயோடின் குரூப் இருக்குது. ஸோ அப்போ எப்படி சொல்லணும்? 2 அயோடோ ப்ரொப்பேன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதை எந்த ரியேஜென்ட்டோட ரியாக்ட் பண்ண வைக்கிறோம்? சில்வர் நைட்ரேட்டோட ரியாக்ட் பண்ண வைக்கிறோம். அப்போ யார் ரிமூவ் ஆவாங்க? அயோடின், சில்வர் ரிமூவ் ஆவாங்க. அப்போ அந்த இடத்துல யார் வந்துடுவாங்க? NO2 group வந்துடுவாங்க. அப்போ CH3 CH CH3 NO2. அப்போ இதோட நேம் என்னது? 2 nitro propane, 2 nitro propane. Next இதோட நைட்ரஸ் ஆசிட் சேம் பேட்டர்ன் தான், HONO. இங்கே செகண்டரிங்க மென்ஷன் பண்ணுறது யார் தான்? சிஹெச்சுங்கிறது தான். அப்போ இந்த ஹச்சும் இங்கே இருக்கக்கூடிய ஓஹெச்சும் ரிமூவ் ஆயிடுவாங்க. அப்போ அந்த இடத்துல யார் வந்துடுவாங்க? NO group வந்துடுவாங்க. அப்போ CH3 C NO2 methyl group யார் இருக்காங்க? NO. ஓகேவா? இங்கே டபுள் பாண்ட் போட மாட்டோம், ஏன்னா சுற்றி என்ன எத்தனை வந்துருச்சு? 4. கார்பனோட வேலன்சி 4 தானே, இணைதிறன் 4 தானே. நெக்ஸ்ட் இதோட KOH react பண்ண வச்சோம்னா இந்த ஆட் பண்ணோடனே நம்மளுக்கு சொல்யூஷன் என்ன கலராக மாறிடுமா? ப்ளூ கலராக மாறிடும், அதாவது நீல நிறமாக மாறிடும். அப்போ என்னது? செகண்டரி ஆல்கஹால் Victor Meyer டெஸ்ட்டில் என்ன கலர் தருது? Blue colour. Primary alcohol என்ன கலர் பார்த்தோம்? Red colour. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது டெர்ஷரி ஆல்கஹால்.
So tertiary alcohol CH3 C CH3 CH3 OH. அப்போது டெர்ஷரினா OH அட்டாச் இருக்க கார்பனில் யார் மட்டும் தருவாங்க? சி மட்டும்தான் இருப்பாங்க. ஓகேவா? இதை ஃபஸ்ட்டு யாரோட ரியாக்ட் பண்ண வைக்கிறோம்? Phosphorus by iodine. So அப்போ இங்கே என்ன ஆயிரும்? OH குரூப்பை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு அங்கே யார் வந்துடுவாங்க? அயோடின் வந்துடுவாங்க. அப்போ எப்படி இருக்குது? CH3 C CH3 CH3 I. ஓகேவா? இதோட ஐயூபக் நேம் எப்படின்ட்டு பார்த்துடலாம். இப்போ எப்படி எடுத்தோன்னா 1 2 3. ஸோ ஒரு செகண்ட் இதில் மெத்தில் குரூப் இருக்குது. அண்ட் then யார் இருக்காங்க? OH இருக்காங்க. ஸோ அப்போ எப்படி எழுதலாம்னா 2 மெத்தில் ப்ரொப்பேன் 2 ஆல். ஓகேவா? அப்போ இதோட நேம் எப்படி வந்துடும்? ஃபஸ்ட்டு இது 1 2 3. செகண்ட் இதில் மெத்தில் குரூப் இருக்குது, அயோடின் குரூப் இருக்குது. ஸோ அல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் ஐ தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ எப்படி எழுதணும்? 2 அயோடோ 2 மெத்தில் ப்ரொப்பேன் அப்படின்ட்டு எழுதணும். ஓகேவா? 2 iodo 2 methyl propane. Next யாரோட ரியாக்ட் பண்ண வைக்கணும்? Silver nitrate. யார் ரீப்ளேஸ் ஆவாங்க? அதாவது ரிமூவ் ஆவாங்க. அயோடினும் ஏஜி ரிமூவ் ஆவாங்க. அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணிட்டு யார் வருவாங்க? NO2. அப்போ அது என்ன structure? CH3 C CH3 CH3 NO2. So அப்போ இதில் என்ன வந்துடும்? மெத்தில் ஃபஸ்ட்டு வருமா, நைட்ரோ குரூப் ஃபஸ்ட் வருமா? எம் தான் ஃபஸ்ட் அல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில். So 2 methyl 2 nitro propane. ஓகேவா? நம்பர் வைஸும் பார்த்துக்கோங்க. 1 2 3. செகண்ட் இதில் தான் மெத்தில் இருக்குது, நைட்ரோ குரூப் இருக்குது. ஸோ எம் தான் ஃபஸ்ட் அல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில். So 2 methyl 2 nitro propane. Next யார் ரியாக்ட் பண்ண வைக்கணும்? HONOவோட. இதில் நோ ரியாக்ஷன். ஓகேவா? அதாவது எந்த ஒரு கலர் சேஞ்ச் எதுவுமே இருக்காது, கலர்லெஸ்ஸாக இருக்கும் சொல்யூஷன். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ விக்டர் மேயர் டெஸ்ட்டில் ப்ரைமரி ஆல்கஹால் ரெட் கலரை தருது, செகண்டரி ஆல்கஹால் ப்ளூ கலரை தராங்க, டெர்ஷரி ஆல்கஹால் நோ கலர். இது ஒன் வேர்டாகவும் கேட்பாங்க. ஓகேவா? Thank you students.